Kadavul Arul T V நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னோட குருநாதர் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதன மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இந்த பதிவில் நான் முக்கியமான விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். கூடாத கிரக சேர்க்கை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, கும்பராசியில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கார். அவரோட மகரத்தில் இருந்த செவ்வாய் பகவான் இப்போ சேரப்போகிறார். அப்போது சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்பட போகிறது. அது எப்பொழுது என்று கேட்டால், மார்ச் மாதம் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு முப்பது நாட்கள் அந்த பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. அப்போது இந்த சனி செவ்வாய் சேர்ந்தனால பொதுவாக என்ன நடக்கும், என்ன பலன்கள் ஏற்படும் அப்படின்றத இப்போ நான் சொல்ல போகிறேன். பொதுவாகவே சனி செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது அப்படின்ற விதி இருக்குது. சனி செவ்வாய் சேர்ந்தால் பிரிவு ஏற்படும். அது பிரிவுன்னா உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், ஒரு நாட்டுக்கு நாட்டாக கூட பிரிவு வரலாம், சண்டை வரலாம், பிரிவு வரும். வீட்டுக்கு வீடு, நாட்டுக்கு நாடு, இப்படிலாம் பிரிவு வரும். பிரிவு கண்டிப்பாக ஏற்படும். அது வந்து மேக்ஸிமம் டைவர்ஸ்னு கூட சொல்லலாம். இப்போ கணவன் மனைவி இருப்பது பிரிஞ்சால் டைவர்ஸ்னு சொல்கிறாங்க. இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நிறைய நான் பார்த்துருக்கேன். அது இப்போது அந்த ஜாதகம்லாம் பார்க்கும்போது, டைவர்ஸ் ஆனவங்க ஜாதகம் பார்க்கும்போது சனி செவ்வாய் சேர்க்கையும் சனி செவ்வாய் பார்வையும் கண்டிப்பாக இருந்ததை நான் பார்த்தேன். இது என்னுடைய அனுபவம். கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக இந்த அனுபவம் ஜாதகத்தை பார்த்து நான் சொந்தமாக திருமண தகவல் வச்சுருக்கேன். அதனால தான் என்னால் பார்க்க முடியுது, என்னால் இந்த உங்களுக்கு சொ இந்த அனுபவத்தையும் சொல்ல முடியும். அப்போ நிறைய விவகாரத்தை பெற்றவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த சனி செவ்வாய் சேர்க்கை, சனி செவ்வாய் பார்க்கை கண்டிப்பாக இருக்கிறது. அதனால் அப்போ பிரிவு தான், பிரிவு ஏற்பட போகும். அப்போது நாட்டுக்கும் சரி வீட்டுக்கும் சரி, வீட்டில் உள்ளவங்க பிரிஞ்சு போவாங்க, நாட்டு நாடு விட்டு நாடு போவாங்க. அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய தண்டனை கொடுப்பாங்கன்னா நாடு விட்டு நாடு கடத்துவாங்க. அதெல்லாம் உண்மையாக நடந்த விஷயம். அது மாதிரி இப்போது நாடு விட்டு நாடு நிறைய பேர் போவாங்க. அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம். கண்டிப்பாக இது நடக்கும். இது இல்லாமல் அந்த சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படும் போது செவ்வாய் வந்து போர் படை தளபதி அப்படின்னு சொல்ல போகிறார். போர்க்குணம் தான் இருக்கும் அவருக்கு. எப்பவுமே யார் இருந்தாலும் சண்டை தான், ஒன்றில் ரெண்டில் ஒன்று பார்த்தணும் அப்படின்னு தான் நினைப்பார். அதே மாதிரி சனியும் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து ஒரு ஆக்ரோஷமானவர், நீதி நிலைநாட்டுபவர், நேர்மை, சத்தியம் இதெல்லாம் பார்ப்பார். அப்போது இந்த ரெண்டு பேரும் சேரும்போது அந்த நல்லவர்களுக்கு மட்டும்தான் நன்மை நடக்க போகுது, தீயவர்களுக்கு கண்டிப்பாக இடமில்லை. அப்போ தண்டனை பெற்றவங்களாம் வேற இடம் மாற்றுவாங்க. இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கைதிகளை வந்து இங்கே சிறைச்சாலையில் வச்சுருப்பாங்க. அப்போது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப க கடுமையான தண்டனை கொடுக்கணுன்ட்டு என்ன பண்ணுவாங்க, நம்ம இந்தியாவில் சேர்ந்த அந்தமான் அந்தமான்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே அங்கே தான் சிறை, பெரிய சிறை இருக்கிறதுலே. அங்கே கொண்டு போய், அது ஒரு தீவு தான், அது அந்தமான்ற ஒரு தீவு தான். அந்த தீவு நடுவில் இருக்கிற சிறையில் வச்சுருவாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நடந்திருக்கு. இப்போ ஒரு சில எப்பயும் நடந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அப்போல்லாம் முன்ன முன்பு காலத்துலலாம் நிறைய நடக்கும். அந்தமானில் கொண்டு போய் வச்சுருவாங்க கடுமையான குற்றம் செஞ்சவங்களை. இதெல்லாமே தான் இப்போ நடக்க போகுது. ஏன் இப்படி சொல்லிட்டு வரேன்னா, இப்போ அந்த காலகட்டங்கள் தான் இப்போ வந்திருக்கு. இந்த சனி செவ்வாய் சேர்க்கையாக இருக்கும்போது வீட்லேயும் சரி நாட்டிலையும் சரி போர் மூழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. போர்னாலே வாக்குவாதங்கள். அப்படி வாக்குவாதம் முட்டினா தான் சண்டை. சண்டை வந்து சட்டுன்னு வந்துடாது, வாக்குவாதம் முற்றினால் வரும். வாய் வார்த்தை பேசும்போது சண்டை, கோபம் வந்து அது மூலிமா சண்டை வரும். இது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி. இப்போ உள்ள இந்த காலகட்டத்தில் அரசியலும் சரி கலைத்துறையில் இருக்கவங்களும் நிறைய பிரிவு ஏற்பட போகிறது. இதில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுவாங்க, போர் குணம் மாதிரி பார்ப்பாங்க, நல்ல வார்த்தைகள் வ வராது. இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்போது கடைசியில் முடிவு நல்லன்மை தான் வரும். அது இப்போது நடக்கக்கூடிய விஷயத்தை தான் சொல்கிறேன். அது பரிகாரங்கள் இறை வழிபாடு பண்ணும்போது முடிவு சுகமாக தான் இருக்கும். அப்போது இந்த சனி செவ்வாய் சேர்க்கை எல்லா வகையான பிரிவுகளையும் ஏற்படுத்தும், சண்டை சச்சரவு உண்டு பண்ணும், போர்க்குணம் கொண்டு யாரையுமே வந்து இருக்க செய்யும். இது மாதிரிலாம் பண்ணும். ஒருத்தருக்கு போர்க்குணம் சண்டை குணம் வந்துட்டாலே அவங்க வந்து தன்னை மீறி இருப்பாங்க. வக்ரம், கிரகங்கள் வக்ரம் பெறுன்னு சொல்கிறோம் இல்லையா? மனுஷன் கூட வக்ரம் எப்போ ப வக்ரம் பெறுறான்? ஒரு தன்னிலை மறந்திருக்கும் போது, ஒரு தவறான போதைக்கு அடிமையாகும் போது, அப்போது கண்டிப்பாக வக்ரம், அவன் வக்ரம் பெற்றுருவேன், வக்கரமாக இருக்கான் பாரு அப்படின்வாங்க. அவன் தேவையில்லாமலாம் செய்வான். மனுஷனுக்கு உண்டான குணம்லாம் அவனுக்கு இருக்காது, அதெல்லாம் போயிடும், மறந்துடுவான். அப்புறம் அந்த இது போ அவனோட அந்த போதை அந்த கெட்ட பழக்கங்களும் போன பிறகு அவன் திருப்பி நல்லவனாக இருப்பான். இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் இந்த சனி செவ்வாய் சேர்க்கையில், இந்த மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, வறண்ட பயிர், பயிருக்கு வந்து வறண்ட வானம் அப்படி சொல்லுவாங்க, மழை பெய்யாமல் இருக்கும், வறண்ட வானம் ஏற்பட்டு பயிர்கள் அழியக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இதில் வந்து நெற்பயிர் முக்கியமாக காப்பாற்றப்படணும். இப்போது சமீபத்தில் கூட பார்த்திங்கன்னா அந்த சிவன் மலையில் உள்ள ஆண்டவன் பட்டியில் நெல் தான் வச்சுருக்காங்க. அது வந்து முன்னாடி தெரிஞ்சு தான் வச்சுருக்காங்க. அப்போ அந்த நெல் வச்சுருக்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நெற்பயிர், நெற்பயிர்னா எல்லா வகை பயிரும் தான், எல்லா வகை பயிரும் வைக்க முடியாது. நெல்லு தான் எல்லாத்துக்குமே உரிய பயிர். மற்ற பயிரெலாம் வந்து சாப்பிட்லாம், ஆனால் எல்லாருமே அரிசி சோறு தான் முக்கியமாக சாப்பிட்றது. அப்போ அந்த நெல் வச்சுருக்காங்க. அதுக்கு எதுனா காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வரப்போகுது. அப்போது அந்த நேரத்தில் தானியம் விளைச்சல் குறைச்சலாக இருக்கும், அரிசி விலை பயங்கரமாக ஏறும், கண்டிப்பாக ஏறும். நான் ஏற்கனவே முன்னாடி பதிவில் சொல்லியிருக்கேன், அரிசி விலை ஏறும், கடும் பஞ்சம் பட்டினி வரப்போகுது அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். அதுக்குன்னா காலகட்டமாக தான் அந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்க போகுது. அப்போது பயிர்கள் அழியும், விலையேற்றம் ஏற்படும், நெற்பயிர் வெ விலை ஏற்றம் ஏற்படும். அரிசி நிறைய விலை விலைவாசியில் அதிகமாக இருக்கும். இப்போ கூட அரசாங்கத்தில் குறைச்ச விலைக்கு சொல்கிறாங்க, இருந்தால் கூட அது வந்து பெரிய சாத்தியம் இல்லை. எல்லாருக்கும் அது கொடுக்கணுன்ற முடியாத போயிடும். அதனால இதை வந்து நிறைய நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. இது வந்து பதுக்கப்படும், நெற்பயிர் வந்து பதுக்கப்படும். அப்போது வந்து அதை வந்து ஒன்றுக்கு ரெண்டாக வைப்பாங்க, பிளாக்கில் வைப்பாங்க. இப்படி தான் நடக்க போகுது. இதுதான் உண்மையான விஷயம். அதனால் இதெல்லாம் இந்த நடக்கு இந்த பொதுவான பலன் நான் சொல்லியிருக்கேன். இதில் நீங்கள் உஷாராக இருந்துக்கணும். பஞ்சம் பட்டினி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் உஷாராக இருந்துக்கணும். அதுக்காக வாங்கி வாங்கி சேர்த்துடக்கூடாது. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லி உங்களுக்கு தேவையானது மட்டும் வாங்கி வச்சுக்கணும். அதனால் போர்க்குணம் இல்லாமல் இருக்கணும், சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும், ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போது இந்த சனி செவ்வாய் சேர்க்கையால் பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலனை நான் இப்போ சொல்ல போகிறேன். மிதுன ராசி நேயர்களே, இப்போது நடக்க போகிற கும்பராசியில் சனி செவ்வாய் சேர்க்கை நடக்க அதனுடைய பலன் தான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு தெரிஞ்சு நல்லபடியாக அதை கடைப்பிடிச்சி வரணும்னு சொல்லிட்டு, உங்கள் மிதுன ராசிக்கு இந்த சனி செவ்வாய் சேர்க்கை எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சனி செவ்வாய் சேர்க்கை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் நிகழ இருக்கிறது. அப்போது ஒன்பதாம் இடம்ன்றது தகப்பன் ஸ்தானம், பாக்கியஸ்தானம், பிரார்த்தனை ஸ்தானம், தேவதா ஸ்தானம், ஆன்மீக தொடர்புள்ள பயணங்கள் கொடுக்கக்கூடிய ஸ்தானம், இப்படிலாம் சொல்லப்படுது. ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடம் ரொம்ப உயர்ந்த ஸ்தானம் தான், நல்ல ஸ்தானம்னு சொல்லப்படுது. ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திரிகோண ஸ்தானம் சொல்லக்கூடிய இடங்களான ஒன்று அஞ்சு ஒம்பது இது மூணுமே நல்லா இருந்தால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக நல்லா இருப்பார். இந்த மூணு திரிகோணாதிபதி நல்லா இருக்கணும். லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணியதானபதி, பாக்கியாதிபதி, மூணு பேர் நல்லான்ட்டாங்கனாலே அவங்களுக்கு சிறப்பான அவங்களுக்கு பரிகாரம்னு அவசியமே இல்லை, நல்ல நிலைமைக்கு வருவாங்க. கெட்ட நேரமும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், நல்ல நேரமும் நான் கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. அப்பேற்பட்ட வகையில் இந்த ஒன்பதாம் இடத்துல வந்திருக்கிறனால உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும். இருந்தாலும் நீங்கள் தந்தை வழி உறவில் கொஞ்சம் பிரச்சனையை சந்திக்க இருக்கீங்க, அதை நீங்கள் பார்த்துக்கணும். தந்தையாரோட கருத்து வேறுபாடு ஏற்படும், அவருடைய அன்பம் அணுக்கமாக இருக்கணும், அவருக்கு தேவையான உதவி ஒத்தாசைலாம் செய்யணும், அவருக்கு உடம்பு சரியாமல் இருந்தால் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளணும். நீங்கள் அவரை நல்லா கண்ணு கருத்துமாக பார்த்துக்கணும் இந்த காலகட்டங்களில். அது இல்லாமல் முன்னோர்களுடைய அந்த ஸ்தலங்களுக்கு, முன்னோர்களுக்கு காசியாக இருந்த சொல்லியிருக்கேன் இல்லையா, புண்ணிய ஸ்தலங்கள், அங்கெல்லாம் போயிட்டு பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லாம் சிலதெல்லாம் தள்ளி தள்ளி போகும், தடையாக இருக்கும். ஒரு வர ஒரு வாய்ப்பு, ஒரு வா சான்ஸ்னு சொல்கிறேன் இல்லையா, நம்மளுக்கு இந்த வேலையில் இந்த ப்ரொமோஷன் வரலையே, நம்மளுக்கு எதிர்பார்த்த பொருள் கைக்கு வரலையே, நம்ம விரும்பின இது நடக்கலையே அப்படின்னா ஒரு ஆதங்கமாக இருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ நடக்க போகுது. அதனால் நீங்கள் அதை நீங்கள் அதுக்கு உண்டான பரிகாரங்கள் இறைவாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் இரண்டு மனசாக இருக்கக்கூடாது. எப்பவுமே மிதுன ராசிக்காரங்க இரண்டு மனசாக இருப்பீங்க. ஒரே மனசாக இருக்கணும், ஒரே குறிக்கோளாக இருக்கணும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சனி செவ்வாய் சேர்க்கை கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். இந்த சனி செவ்வாய் சேர்க்கை ஒன்பதாம் இடத்துல ஏற்பட்டிருக்கனால உங்களுக்கு வந்து பாக்கியங்கள் கண்டிப்பாக பெருகும். நல்ல வழி உறவுகள் வந்து விரும்பி வருவாங்க. விலகி போனவங்க எல்லாமே விரும்பி வருவாங்க. நல்ல உதவி ஒத்தாசெல்லாம் கிடைக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு பூமி, பயிர், அப்புறம் கட்டிடங்கள், இது மாதிரி சம்மந்தப்பட்ட உணவு சம்மந்தப்பட்ட வகைகள் இதெல்லாமே லாபங்கள் ஏற்படும். அந்த துறையில் இருக்கவங்க நல்லா கண்டிப்பாக முன்னேற்றம் அடைவாங்க. இது இல்லாமல் நிறைய ஆள் வச்சு வேலை வாங்குறவங்க, குரூப்பில் இருக்கவங்க, அட்மினில் இருக்கவங்க, இது மாதிரி நல்ல வேலையில் இருக்கவங்க, உத்தியோகத்தில் இருக்கவங்க, இவங்களாமே கூட நல்ல பலன் அடை அடைய போகிறாங்க. இந்த சனி செவ்வாய் சேர்க்கை கண்டிப்பாக மிதுன ராசிக்கு நல்லதாக செய்யும். ஏன்னா புதன் வந்து உங்கள் ராசியாதி புதன் வந்து செவ்வாய்க்கும் சனிக்கும் நட்புன்னு தான் சொல்லப்படுது, பகை கிடையாது. அதனால் உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகிறாரு. நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் வந்து விஸ்வரூப பெருமாள், சாட்சாத் எம்பெருமாள். பெருமாள் வந்து திருப்பதி வெங்கடாஜலபதியாக இருக்கட்டும், வரதராஜ பெருமாளாக இருக்கட்டும், பார்த்தசாரதி பெருமாள், யாராக இருந்தாலும் விஸ்வரூபமாக நிற்கணும். அவர் ஜெய்ஜாண்டிகா பார்க்குறதுக்கே ஒரு பயமாக இருக்கணும். அப்படிப்பட்ட பெருமாளை நீங்கள் வழிபட்டு வரணும். அப்போ பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது சனிக்கிழமையில் போய் வழிபட்டு வரலாம். செவ்வாய்க்கிழமையில் முருகர் வழிபாடு வச்சிங்க. உங்களுக்கு உகந்த முருகர் வழிபாடு பார்க்கும்போது சாந்த சுரூபமான முருகராக இருக்கணும். பாலமுருகன் வழிபடலாம். அது இல்லாமல் வந்து வள்ளி தேவனோட முருகர் வழிபடலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை நடக்கும். நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையில் முருகர் வழிபாடு, விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். முருகருக்கு அபிஷேகம் அது ஆராதனை பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். அதெல்லாம் பச்சை பச்சை வஸ்திரம் கண்டிப்பாக முருகருக்குரியது பச்சை தான். உங்கள் ராசி அதிபதியும் பச்சை தான், புதனும். அப்போது பச்சை வஸ்திரம் சாத்தி வழிபட்டால் இன்னும் நிறைய விஷயம் நடக்காத விஷயம்லாம் நடக்கும் இப்போ உள்ள காலகட்டங்களில். அதுதான் நான் சொல்ல வரேன். இந்த மாதிரி முக்கியமான விஷயம் தான் நீங்கள் செய்யணும். நீங்கள் ஏதோ ஒரு நேரத்தில் இருந்துக்கிட்டு ஒரு பணம் வந்துடுச்சு, நம்மளுக்கு முருகருக்கு பிடிச்செல்லாம் செய்யலாம், அவர் பிடிச்ச கலரு பிடிச்ச நைவேத்தியம்லாம் பண்ணுறத விட இந்த காலகட்டங்களில் பண்ணணும். அதுதான் நான் சொல்லிட்டு வரோம். அதுதான் முன் நம்ம வழிகாட்டுறது தான் ஜோதிடர்கள். அப்போது இப்போ உள்ள காலகட்டத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டிருக்கும் போது முருகருக்கு பச்சை வஸ்திரம் சாத்தி பச்சையான பொருட்கள் நிவேதனம் பண்ணலாம். பச்சை பழம் இருக்குது, அது மாதிரி எவ்வளோ இருக்குது இப்போல்லாம் காலகட்டங்களில். அப்போல்லாம் பொருட்கள் குறைவாக இருந்தது வரத்து, இப்போ நிறைய வரத்து வந்துடுச்சு. ஒவ்வொரு நேரத்துலையும் ஒரு பொருள் கிடைக்குது, உணவுப் பொருள் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது. அப்போ அதெல்லாம் நீங்கள் பண்ணி நைவேத்தியம் பண்ணி முருகர் வழிபட்டு வரலாம். கண்டிப்பாக நடக்காத விஷயம் நடக்கும். இதெல்லாம் வந்து சுட்சமான விஷயம். இது இல்லாமல் நான் சொன்ன மாதிரி பெருமாளை, விஸ்வரூப பெருமாளை வழிபட்டு வரலாம். அவர் நின்ற பெருமாளாக இருக்கணும், அது வழிபட்டு வரலாம். இது இல்லாமல் பெருமாளோடு சேர்ந்த அந்த இரண்டு தெய்வங்கள் சொல்லுவாங்க, பாமா ருக்மிணின்னுவாங்க, ஸ்ரீதேவி பூதேவின்வாங்க. இந்த மாதிரி உள்ள பெருமாள் வழிபடுறது இன்னும் விசேஷம் உங்களுக்கு. ஏன்னா எல்லாமே ரெண்டு ரெண்டாக, உங்கள் ராசிக்கே ரெண்டு உருவம் வந்து ரெண்டு தான். அதனால் வள்ளி தேவனோட கூடிய முருகர், ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாள், சீனிவாச பெருமாள், அப்படி வழிபட்டு வரலாம். இதெல்லாம் வழிபட்டுருந்தீங்கன்னா நல்லது நடக்கும். நீங்கள் கண்டிப்பாக துணிமணி வாங்கி கொடுக்கணும். தான தர்மம் பண்ணுறது துணி, அதுவும் பச்சை வஸ்திரம். அது நீங்கள் கூட பிறந்தவங்களா இருந்தாக்கா அண்ணன் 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 அக்கா தம்பி தங்கை இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பச்சை நிறத்தில் இப்போ நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தால் எடுத்து கொடுக்கலாம். இல்லை நம்ம ஏதோ மனசில் நினச்சேன் எடுத்து கொடுத்தேன் அப்படி தான் சொல்லணும். இந்த மாதிரி பரிகாரத்துக்காக எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவே கூடாது. அப்படி சொன்னால் அந்த ப பலிக்காது. இது எல்லாருக்கும் நான் சொல்லியிருக்கேன் நிறைய பதிவில். அதனால் சாதாரணமாக நான் எடுத்து தந்தேன் அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரி நேரத்தில் அந்த பச்சை வஸ்திரம் எடுத்து கொடுக்கலாம். கூட பிறந்த சகோதரிகளை எடுத்து கொடுத்து ரொம்ப விசேஷம். அப்போ இந்த மிதுன ராசிக்காரங்க அந்த மாதிரி எடுத்து கொடுக்குறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. இந்த சனி செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு எல்லா வேலையும் நல்லது தான் நடக்க போகுது. ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால நீங்கள் நிறைய கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. நிறைய வேண்டுதல்லாம் இப்போ நிறைவேறிடும். அது இல்லாமல் உங்களுக்கு கேட்டது எல்லாமே கிடைக்கும், நினச்செல்லாம் நடக்கும். அப்படிப்பட்ட அமைப்பாக உங்களுக்கு இருக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் நல்லா கேட்டுங்க. வரவு செலவெல்லாம் இப்போ பார்க்கும்போது கணக்கு வழக்கு கரெக்டாக வச்சுக்கணும். அதில் ஒரு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை கண்டிப்பாக பயன்படுத்தணும்னு சொல்லி இந்த இறை வழிபாடு நான் சொன்ன பரிகாரங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படும் கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் கண்டிப்பாக ஏற்படும். எல்லாரும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனை மகாவாரகி நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகே சண்ட கஸ்தாதிமிகே தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகிர் படிபவம் கணக்கு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.